ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இருக்கிற அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஒரு வீடியோவில் தஞ்சை பெரிய கோயிலை பற்றின ஒரு 10 லைன்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோக்கு இப்போவே ஒரு லைக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் இதை விட ஒரு பெஸ்ட்டான வீடியோ கொடுக்குறதுக்கு எனக்கு ஒரு பெரிய மோட்டிவாக இருக்கும். உங்களை கருத்துக்கள் எது வந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் ஒன், தஞ்சை பெரிய கோவில் தமிழ்நாட்டில் உள்ள ஒரு பிரபலமான சிவன் கோவில். செகண்ட் ஒன், இந்த கோவில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. நீங்கள் தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய இந்த பிக் டெம்பிளுக்கு வந்துட்டு போயிருக்கீங்களா இல்லையா அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். தேர்ட் ஒன், இந்த கோவிலை பெரிய கோவில் எனவும் அழைக்கிறார்கள். ஃபோர்த் ஒன், இந்த கோவில் 11ஆம் நூற்றாண்டின் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. இந்த வீடியோக்கு லைக் பண்ணாமல் பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஃபிஃப்த் ஒன், கோவிலின் மேல் பகுதி தமிழகத்தின் அற்புதமான கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக உள்ளது. சிக்ஸ்த் ஒன், கோவில் உள்ளே அழகான சிற்பங்கள் மற்றும் வர்ணங்களில் பல சித்திரங்கள் உள்ளன. செவன்த் ஒன், இந்த கோவிலுக்கு ஆண்டுதோறும் பெரும் மக்கள் கூட்டம் வருகிறது. எய்த் ஒன், கோவிலின் ரதத்தை கொண்டாடும் திருவிழா மிகவும் பிரபலமாக உள்ளது. நைன்த் ஒன், தஞ்சை பெரிய கோவில் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய திடலாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. லைக் பண்ணாதவங்க ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். 10th one, உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு பற்பல விசேஷங்களை தருகிறது. Thank you.